வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு அக்டோபர் முப்பதாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் ஏழாம் படை முருகக் கடவுள் ஐயா பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குருபூஜை ஜெயந்தி விழா சீரும் சிறப்போடும் நடைபெற இருக்கிறது. இவ்விழாவிற்கு தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்கள், அண்டை நாடுகளில் இருந்தெல்லாம் நமது முக்குலத்தோர் சொந்தங்கள் அலை அலையாய் திரண்டு வந்து ஐயாவை தரிசனம் செய்ய உள்ளார்கள். குருபூஜை ஜெயந்தி விழாவிற்கு செல்லும் நமது உறவுகள், குறிப்பாக இளைஞர் பெருமக்கள் ஒவ்வொரு ஊர்களிலிருந்து வாகனங்களில் செல்லும் போது வாகனங்களில் நாம் செல்வது ஒரு இடத்திற்கு பயணம் செய்வது. அந்த பயணம் எங்கே? ஆன்மீகம், இறைப்பணி இரண்டும் கலந்த ஒரு புண்ணிய இடத்திற்கு செல்கின்றோம் அக்டோபர் முப்பதாம் தேதி. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய இடத்திற்கு செல்லும் நம்ம வாகனங்களின் மேற்கூரைகளில் அமர்ந்து கொண்டு குத்தாட்டம், ஆட்டம், பாட்டம், கும்மாளம் என்று செல்லாமல் அமைதியான முறையில் சென்று ஐயாவை தரிசனம் செய்ய வேண்டும். வீட்டிலிருந்து எப்படி நீங்கள் பயணம் செய்கின்றீர்களோ அதே போல குருபூஜை ஜெயந்தி விழாவில் ஐயாவை தரிசனம் செய்துவிட்டு நல்லபடியாக ஊர் திரும்ப வேண்டும். ஏனென்றால் நம் செல்லும் வாகனங்களில் ஆட்டம் பாட்டம், அதே போல கதவுகளின் இரு பக்கமும் தொங்கிக் கொண்டு போவது, வாகனத்தை வேகமாக இயக்குவது போன்ற வேலைகளில் செயல்படும் போது ஏதோ ஒரு நேரம் அது ஒரு அசம்பாவிதமாக நடக்கக்கூடும். அப்படி அசம்பாவிதம் நடக்கும் நேரத்தில் அந்த இழப்பை தாங்கிக் கொள்ள முடியுமா? சிந்தித்து செயல்படுங்கள் நமது முக்குலத்தோர் உறவுகளே.
நாம் செல்லக்கூடியது நமது ஐயாவை வணங்குவதற்கு. வணங்க செல்லும் நமக்கு குத்தாட்டம், ஆட்டம் பாட்டம், கார்களில் தொங்குவது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவது போன்ற செயல்கள் எல்லாம் முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எதற்காக இருக்கிறது? நூத்தி நாற்பத்தி நான்கு தடை நீங்க வேண்டுமென்று நமது அனைத்து உறவுகளும் பசும்பொன்னுக்கு செல்ல வேண்டுமென்றால் நாம் பயணிக்கும் முறையை நம் பயணிக்கும் முறையை நம் பாதுகாப்பானதாகவும் மற்றவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் அச்சுறுத்தலும் ஏற்படுத்தாமல் நாம் செல்ல வேண்டும். தமிழ்நாடு கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படியும் போக்குவரத்து காவலர்களின் ஆலோசனைப்படியும் வழிகாட்டுதலின்படியும் நாம் செல்ல வேண்டும். அவர்களுக்கு என்ன இருக்கிறது? மழையிலும் வெயிலிலும் காவல் காக்கின்றார்கள். எதற்காக? நம்மை பாதுகாப்பதற்காக. அவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க கூடாது. அவர்கள் கூறியபடி, அவர்களின் அறிவுறுத்தலின்படி, வழிகாட்டுதலின்படி நாம் சென்றால் நமக்கு ஒன் நூத்தி நாற்பத்தி நான்கு தடையை காணாமல் போய்விடும். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து முக்குலத்தோர் உறவுகளும் ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் செல்லக்கூடிய அன்பான உறவுகள் அனைவரும் கார்களில் குத்தாட்டம், கதவுகளில் திறந்து கொண்டு, பின்புறமுள்ள கதவை திறந்து கொண்டு தொங்கியபடியும், அதேபோல கார்களின் மேல் ஏறி உட்கார்ந்து ஆடிக்கொண்டு போவதும் முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். அங்கே நம்ம ஒரு பொழுதுபோக்குக்காக செல்லவில்லை. நம் கடவுளாக வணங்கக்கூடிய ஏழாம்படை முருகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை தரிசனம் செய்வதற்காக அந்த புண்ணிய பூமியான பசும்பொன் கிராமத்திற்கு செல்கின்றோம்.
நம் செல்லும் கார்களில் ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் வாகனத்திற்கான பொருட்செலவு, அதை விடுங்கள், அந்த உயிருக்கான உத்தரவாதம் என்னவென்றெல்லாம் யோசித்து நமது இளைஞர்கள் ஆன்மீகம் இறைப்பணியோடு செல்வோம் நமது கடவுளை வணங்குவதற்கு. குறிப்பாக நாம் செல்லக்கூடிய பாதைகளில் எந்த ஒரு பொதுமக்களுக்கும் பொது சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்காமல் செல்ல வேண்டும். அப்படி நம்ம செல்லும் போது மற்றவர்கள் பார்த்து நம்மளை ஆசைப்படணும், இவர்கள் போன்று நாம் செல்ல வேண்டும் ஐயா ஒவ்வொரு விழாக்களுக்கும் அப்படி என்று நம்மளை பேச வேண்டும். அதை விட்டுவிட்டு இங்க பாருங்க இப்படி காட்டு மிராண்டித்தனமா தொங்கிக் கொண்டு குத்தாட்டம் கும்மாளத்தோடு செல்கின்றார்கள் என்றெல்லாம் நமக்கு கேலி பேச்சுகளை எல்லாம் தவிர்த்து விடலாம். ஏனென்றால் நம் செல்லக்கூடியது கடவுளாக வணங்கக்கூடிய நினைத்த காரியம் நிறைவேறும் பசும்பொன்னில் நான் அடித்து கூறுவேன். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய இடத்திற்கு நாம் செல்லுவோம் நம் ஐயாவை தரிசனம் காண. அனைத்து உறவுகளிடத்திலும் மீண்டும் கும்பிட்டு சொல்கின்றேன், வாகனத்தில் செல்லும் இளைஞர்கள் வாகனங்களின் மேற்கூரைகளில் அமர வேண்டாம், கதவுகளை திறந்து கொண்டு தொங்க வேண்டாம். பாதுகாப்பான முறையில் அமைதியான முறையில் நமது ஐயாவை தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்புவோம். வாழ்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புகழ், வளர்க முக்குலத்தோர் ஒற்றுமை. நன்றி, வணக்கம் உறவுகளே.